ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸுங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான வடிகட்டியை நம்ம தூக்கி தான் போடுவோம். தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கத்தியால் அதை அழகாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ண வடிகட்டியை நம்ம இந்த மாதிரி சிங்க் மேலே வச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம சாமான் தேய்க்கும் போது வரக்கூடிய குப்பையெல்லாம் இந்த வடிகட்டியிலே தங்கிக்கும். இதனால வந்து நம்ம சிங்க் அடிக்கடி அடைப்பும் ஏற்படாது. இதை க்ளீன் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எல்லா குப்பையும் இந்த வடிகட்டியில் தான் இருக்குது. இதை ரொம்பவே ஈஸியாக இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மசாலா பொருட்களெல்லாம் இந்த மாதிரி உரலில் வச்சு இடிப்போம். இதனால சத்தம் வந்து ஓவராக வரும். சில பேர் மாடி வீட்டில் இருப்பாங்க, கீழே இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே தொந்தரவாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கனமான துணியை வச்சு அது மேலே நீங்கள் வச்சு இடிச்சிங்கன்னா சத்தம் அந்தளவுக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம புதுசாக பொருட்கள்லாம் வாங்கும்போது அதில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிகிட்ருக்கோம். வாங்கின உடனே இதை பிரித்து எடுத்துகிட்டா ஈஸியாக வந்துடும். சில நேரங்களில் இதை நம்ம அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறமா இதை பிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதை ரொம்ப ஈஸியாக எப்படி பிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து இதை ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு எடுக்கும்போது இதை ரொம்பவே ஈஸியாக பிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இது ஈஸியாக வந்துருச்சுன்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு கம்பி நாரை வச்சு இதுக்கு மேலே தேய்ச்சி விட்டால் போதும், அந்த மீதி இருக்கிற பசையும் அப்படியே வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இப்போல்லாம் வந்து பெண்கள் வந்து புடவையே கட்டுறதில்ல. பெண்களுக்கு புடவை கட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் எல்லோரும் இப்போ நைட்டியே போட்டுட்ருக்காங்க. அதுக்கு காரணம் புடவை வந்து இடுப்பில் நிற்காதான் காரணம். அது அப்படியே ஈஸியாக வந்து நழுவி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சில புடவை வந்து ரொம்ப தின்னாக இருக்கும், அது வந்து அப்படியே நழுவி வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து யாரும் புடவை கட்டுறதே இல்லை. இப்போ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றதை நான் இப்போ அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு தலகாணி எடுத்து காட்டுறேன். சும்மா இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் சொல்லி காட்டுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு முனையை வந்து இடுப்பில் சொருகுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந் அந்த மாதிரி சொருகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ் எவ்வளோ லென்த்து வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மடித்து விட்டுக்கோங்க புடவையை. சில பேர் வந்து குள்ளமாக இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப நீளமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேலே இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து இடுப்பில் சொருகி விட்டுக்கிட்டால் இது இந்த இடத்துல கலரவே கலராது. இப்போ மீதி இருக்க துணியை அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு வந்து நம்ம முன்னாடி கொசுவம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பின்னாடி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இது வந்து கொசுவம் வைக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் துணியை அப்படியே விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு வந்து முந்தானிக்காக எடுத்துகிட்டு வருவோம். அதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ இந்த கொசுவம் வைக்கிறதுக்காக இருக்க துணியில் இந்த இடத்துல ஒரு முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல சில பேர் பின்னு குத்துவாங்க. பின்னு குத்துனாலும் அது கழண்டு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அது கலரவே கலராது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து நம்ம வந்து கொசுவம் வைக்கிறதுக்காக விட்ட இடத்துல இப்போ இந்த மாதிரி மடிப்பு வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நாள் பூரா நீங்கள் வேலை பார்த்தாலும் கழண்டு விழுகவே விழுகாது. நல்லா ஸ்டிப்பாக ஸ்ட்ராங்காக நின்றுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு முனையில் வந்து சொருகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு முடிச்சு போடுறதும், அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல கொசுவம் வைக்கிற இடத்துல இருக்கிற துணியில் ஒரு முடிச்சு போடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகாக கட்டிடலாம். இது வந்து நாள் பூரா கழண்டு விழுகவே விழுகாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.